Taste Daily. Taste the Daily.
பட்டலந்தை வதை முகாம் விவகாரம் இலங்கையில் மாத்திரமல்ல, சர்வதேச மட்டத்திலும் பூதாகரமாகி வருகின்றது. இன்றைக்கு இருபத்தி ஏழு வருடங்களுக்கு முன்னர் நூற்றுக்கணக்கான சிங்கள இளைஞர்கள் ஸ்ரீலங்கா காவல்துறையினரால் சித்திரவதை செய்யப்பட்டு படுகொலை செய்யப்பட்ட சம்பவத்தை தான் பட்டளந்தை படுகொலை என்று அழைக்கின்றார்கள். அந்த வதை முகாமுக்கு முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க பொறுப்பாக இருந்தார் என்பதுதான் குற்றச்சாட்டு. இதே போன்றதான ஒரு சம்பவம் மிக அண்மையில் நடந்திருக்கின்றது. அந்த சம்பவத்தில் சித்திரவதைக்கு உட்படுத்தப்பட்டு படுகொலை செய்யப்பட்டவர்கள் தமிழ் இளைஞர்கள். திருகோணமலையில் அமைக்கப்பட்டிருந்த அந்த நிலக்கீழ் சித்திரவதை முகாமின் பெயர் கோட்டா கேம்ப். இன்றைக்கு ஐந்து வருடங்களுக்கு முன்னர் வெளிவந்து தமிழரசுக் கட்சியின் செயற்படாத தன்மையினால் ஊடகங்களின் பார்வையில் இருந்தும் உலகத்தின் மனச்சாட்சியில் இருந்தும் மறைக்கப்பட்டுவிட்ட மனங்களை உறைய வைக்கும் கோட்டா கேம்ப் பற்றித்தான் இன்றைய unmaiyin tharisanam நிகழ்ச்சியில் சுருக்கமாக நாம் பார்க்க இருக்கின்றோம். தமிழ் தாய்மார் தமது பிள்ளைகளை வீதி வீதியாக தேடி அலைகின்ற காட்சி. ஒரு சகோதரி தனது அண்ணன் எங்கே என்று கதறி அழுகின்ற காட்சி. கண்ணீரோடும் கதறல்களோடும் முள்ளிவாய்க்காலில் தொலைத்துவிட்ட தமது உறவுகளை தேடி இலங்கையின் மூலை முடுக்குகளெல்லாம் தமிழ் மக்கள் குடும்பம் குடும்பமாக அழுது புரள்கின்ற காட்சிகள் இவை. சர்வதேசம் வழங்கிய உத்தரவாதங்களின்படி வெள்ளை கொடிகளை பிடித்தபடி ஸ்ரீலங்கா படைகளிடம் சரணடைந்த தமிழ் இளைஞர்கள் எங்கே என்று தமிழ் சொந்தங்கள் ஒவ்வொரு வாசல்களையும் தட்டி தேடி அலைந்து கொண்டிருக்க, அவர்களில் பலர் ஸ்ரீலங்கா கடற்படை தளத்தில் உள்ள ரகசிய நிலக்கீழ் சுரங்கங்களில் அடைத்து வைக்கப்பட்டு சித்திரவதை செய்யப்பட்டுக் கொண்டிருந்த தகவல்களை வெளியிட்டிருந்தது ஒரு சர்வதேச மனித உரிமைகள் அமைப்பு.
இலங்கையின் கிழக்கிலுள்ள திருகோணமலை ஸ்ரீலங்கா கடற்படை தளத்திலேயே ஸ்ரீலங்கா இராணுவத்தினரிடம் சரணடைந்த நூற்றுக்கணக்கான தமிழ் இளைஞர்கள் அடைத்து வைக்கப்பட்டு சித்திரவதை செய்யப்பட்டு வந்ததாக அந்த சர்வதேச அமைப்பு ஆதாரங்களுடன் நிரூபித்திருந்தது. இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு அக்டோபர் மாதம் ஐடிஜேபி, அதாவது International Truth and Justice Project என்கின்ற சர்வதேச அமைப்பு இலங்கையில் இருந்த ரகசிய நிலக்கீழ் சித்திரவதை முகாம் பற்றிய அறிக்கையை வெளியிட்டிருந்தது. ஐடிஜேபி அமைப்பு வெளியிட்ட அந்த ஆய்வறிக்கையில் இரண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு முதல் இரண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டு வரை செயற்பட்டதாக கூறப்படுகின்ற அந்த நிலக்கீழ் சித்திரவதை முகாம்களில் அந்த காலப்பகுதிகளில் ஸ்ரீலங்கா படையினரிடம் சரணடைந்த தமிழ் இளைஞர்கள் ஸ்ரீலங்கா படையினராலும் அவர்களால் இயக்கப்படுகின்ற ஒட்டுக்குழுக்களினாலும் கடத்திச் செல்லப்பட்ட தமிழ் முக்கியஸ்தர்கள் போன்றவர்கள் அடைத்து வைக்கப்பட்டு சித்திரவதை செய்யப்பட்டு அவர்களில் பலர் துடிதுடிக்க படுகொலை செய்யப்பட்டது ஆதாரங்களுடன் வெளியிடப்பட்டிருந்தது. ஸ்ரீலங்கா கடற்படைக்கென்று ஒரு புலனாய்வு பிரிவு இருக்கின்றது. அந்த புலனாய்வு பிரிவில் ஒரு சிறப்பு நடவடிக்கை பிரிவும் இருக்கின்றது. அந்த சிறப்பு நடவடிக்கை பிரிவின் பெயர் பிளாக் ஆப்ஸ் யூனிட், அதாவது இருண்ட நடவடிக்கைகளுக்கான பிரிவு. ஸ்ரீலங்கா கடற்படை தளபதியாக அந்த நேரத்தில் கடமையாற்றிய வசந்த கரன்னாகொட தலைமையில் செயற்பட்ட அந்த பிளாக் ஆப்ஸ் சிறப்பு கடற்படை புலனாய்வு பிரிவு naval intelligence officer H M P C K Hettiarachchi, special intelligence officer R P S Ranasinghe, Krishantha C Welagedara போன்றவர்களின் நேரடி கண்காணிப்பின் கீழ்தான் செயற்பட்டது. திருகோணமலை மற்றும் வெலிசரை கடற்படை தளங்களில் நிலை கொண்டு செயற்பட்ட அந்த பிளாக் ஆப்ஸ் சிறப்பு கடற்படை புலனாய்வு பிரிவு தமிழ் இளைஞர்கள் பலரை அங்கு நீண்ட காலம் தடுத்து வைத்து விசாரணை செய்து வந்திருக்கின்றது. இவற்றில் திருகோணமலை கடற்படை தளத்தில் ரகசியமாக செயற்பட்டு வந்த நிலக்கீழ் சித்திரவதை முகாம் பற்றித்தான் பல்வேறு ஆதாரங்களுடன் அறிக்கை வெளியிட்டிருந்தது ஐடிஜேபி என்கின்ற சர்வதேச அமைப்பு. திருகோணமலை கடற்படை தளம் என்பது கடற்படை மற்றும் கப்பல் கட்டும் தளங்களை உள்ளடக்கிய பாரிய ஒரு தளம். திருகோணமலை கடற்படை தளத்தில் நீண்டு பரந்து காணப்படுகின்ற மலைக்காடுகளின் கீழேயுள்ள ரகசிய நிலக்கீழ் சுரங்கங்களிலேயே இந்த சித்திரவதை முகாம்கள் செயற்பட்டு வந்ததாக கூறப்படுகின்றது.
இறுதி யுத்தத்தில் சரணடைந்த அல்லது கைப்பற்றப்பட்ட அல்லது கைது செய்யப்பட்ட தமிழ் தரப்பின் பல முக்கியஸ்தர்கள் மற்றும் அவர்களது குடும்பத்தினர் இந்த திருகோணமலை கடற்படை தளத்தில் உள்ள நிலக்கீழ் சித்திரவதை முகாம்களில் தடுத்து வைக்கப்பட்டு பல்வேறு சித்திரவதைகளுக்கும் விசாரணைகளுக்கும் உளவியல் நடவடிக்கைகளுக்கும் உள்ளாக்கப்பட்டு வந்ததாக தெரிய வருகின்றது. திருகோணமலை கடற்படை தளத்தில் அமைக்கப்பட்டுள்ள அந்த நிலக்கீழ் தளங்கள் அல்லது வதை முகாம்கள் கன் சைட்ஸ் என்ற பெயரில் அழைக்கப்படுகின்றன. அந்த நாட்களில் அந்த கன் சைட்டில் அமைக்கப்பட்டிருந்த வதை முகாம்களை கோட்டா கேம்ப், அதாவது கோத்தா முகாம்கள் என்றும் அழைத்தார்கள். அந்த கோத்தா கேம்பை ஆர் பி எஸ் ரணசிங்க என்கின்ற கடற்படை அதிகாரி நேரடியாக நிர்வகித்து வந்ததாக ஐடிஜேபி அமைப்பு கூறுகின்றது. திருகோணமலை கடற்படை முகாமில் செயற்பட்டு வந்த ரகசிய சித்திரவதை முகாம்களுக்கு பொறுப்பாக இருந்த கடற்படை அதிகாரி ரணசிங்கவுக்கு அப்பொழுது ஸ்ரீலங்கா பாதுகாப்பு செயலாளராக இருந்த கோட்டபாய ராஜபக்சவுடன் நேரடி தொடர்புகள் இருந்ததாகவும் கோட்டபாயவின் கட்டளைகளின் பேரிலேயே அங்கு சித்திரவதைகளும் படுகொலைகளும் இடம்பெற்றதாகவும் கூறுகின்றது ஐடிஜேபி அமைப்பு. குறிப்பிட்ட அந்த சித்திரவதை முகாம்களுக்கு அடிக்கடி கோட்டாபாய ராஜபக்ஷ நேரடியாக விஜயம் செய்து வந்ததையும் உறுதிப்படுத்தி இருந்தது அந்த அமைப்பு. இதுபோன்ற ஒரு ரகசிய சித்திரவதை முகாம் திருகோணமலை கடற்படை தளத்தில் செயற்பட்டு வந்ததாக இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டிலேயே இந்த அமைப்பு குற்றம் சுமத்தி இருந்தது. அந்த முகாமின் வரைபடம், ஜிபிஎஸ் பொசிஷன் போன்றவற்றையும் அந்த முகாமில் முன்னர் அடைத்து வைக்கப்பட்டு பின்னர் விடுவிக்கப்பட்ட சிலரது சாட்சிகள், அந்த முகாமில் முன்னர் பணியாற்றிய சில கடற்படை வீரர்கள் போன்றவர்களது சாட்சிகளுடனும் அந்த அமைப்பு ஒரு பகிரங்க அறிக்கையை அந்த நேரத்தில் வெளியிட்டிருந்தது.
இதில் நைலங்கயிறு இழுத்து வச்சுக்கொண்டு கன்னத்தில் அடித்து ரெண்டு பேர் தலைகளை கட்டி வச்சுக்கொண்டு மற்ற தண்ணி பரலுக்கெல்லாம் துவைச்செடுத்து
Gun site one, gun site two, gun site three என்று மூன்று நிலைகளில் அங்கு ரகசிய சுரங்கங்கள் இருப்பதாகவும் இரண்டாயிரத்தி ஐந்தாம் ஆண்டு அல்லது இரண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு தொடக்கம் இரண்டாயிரத்தி பன்னிரெண்டாம் ஆண்டு வரை சுமார் ஏழு வருடங்கள் இந்த நிலக்கீழ் ரகசிய முகாம்களில் தமிழ் இளைஞர்கள், தமிழ் பெண்கள் அடைத்து வைக்கப்பட்டிருந்ததையும் உறுதிப்படுத்தியிருந்தது ஐடிஜேபி அமைப்பு. கன்சைட் ஒன் என்கின்ற நிலக்கீழ் தளத்தில் எழுபத்தி ஐந்து முதல் நூறு பேர் வரையிலும், கன்சைட் டூ என்கின்ற நிலக்கீழ் தளத்தில் அறுபது பேர் வரையிலும் தடுத்து வைக்கப்பட்டிருந்ததையும் உறுதிப்படுத்தியிருந்தார்கள் ஐடிஜேபி அமைப்பினர். அதேவேளை கன்சைட் த்ரீயில் தடுத்து வைக்கப்பட்டிருந்தவர்களின் எண்ணிக்கையை தம்மால் உறுதிப்படுத்த முடியவில்லை என்றும் தமது அறிக்கையில் தெரிவித்திருந்தார்கள் அந்த சர்வதேச அமைப்பினர்.
நைலங்கயிறு இழுத்து வச்சுக்கொண்டு கன்னத்தில் அடித்து ரெண்டு பேர் தலைகளை கட்டி வச்சுக்கொண்டு மற்ற தண்ணி பரலுக்கெல்லாம் துவைச்செடுத்து.
கோட்டா கேம்ப் என்று கடற்படை வீரர்களால் அழைக்கப்படுகின்ற அந்த ரகசிய சித்திரவதை முகாம்களுக்குள் அடைத்து வைக்கப்பட்டிருந்த அந்த இளைஞர்கள், யுவதிகள் மிக கொடூரமான சித்திரவதைகளுக்கு தொடர்ச்சியாக உள்ளாக்கப்பட்டு வந்ததாக தெரிவித்ததுடன் அதற்கான ஆதாரங்களையும் அவர்கள் வெளியிட்டிருந்தார்கள். அங்கு தடுத்து வைக்கப்பட்டிருந்த ஒவ்வொருவருக்கும் வாரத்தில் நான்கு தடவைகள் ஒழுங்குபடுத்தப்பட்ட சித்திரவதைகள் இடம்பெற்றதாக அங்கிருந்து வெளியேறியவர்கள் கூறுகின்றார்கள். அங்கு தடுத்து வைக்கப்பட்டிருந்த பெண்கள், சிறுவர்கள் மீதும் மிக கடுமையான பாலியல் துன்புறுத்தல்கள் இடம்பெற்றதாக ஐடிஜேபியின் அந்த அறிக்கை கூறுகின்றது. அங்கு தடுத்து வைக்கப்பட்டிருந்தவர்கள் கண்கள், கைகள் கட்டப்பட்ட நிலையில் அழைத்துச் செல்லப்படுவார்கள். அவர்கள் கதற கதற துன்புறுத்தப்பட்டு பின்னர் கொலை செய்யப்பட்டதாக நேரில் கண்ட சாட்சிகள் தெரிவிக்கின்றன. யுத்த காலத்தில் வலிந்து காணாமலாக்கப்பட்டவர்கள் பற்றிய ஒரு விசாரணை மேற்கொள்ளப்பட வேண்டும் என்று புலம்பெயர் தமிழ் அமைப்புகள் மிகுந்த பிரயத்தனங்களை மேற்கொண்டிருந்தன. சில சர்வதேச அமைப்புகளூடாக மும்முரமான அழுத்தங்களையும் வழங்கி வந்தன. அம்னஸ்டி இன்டர்நேஷனல் என்கின்ற சர்வதேச மன்னிப்பு சபை ஸ்ரீலங்கா கடற்படையினரால் கடத்தப்பட்டு வலிந்து காணாமலாக்கப்பட்ட பதினோரு இளைஞர்கள் தொடர்பான விவகாரத்தை தமது கரங்களில் எடுத்ததைத் தொடர்ந்து ஐக்கிய நாடுகள் சபை இந்த விடயத்தில் நேரடியாக களமிறங்கியிருந்தது. U N Working Group on Enforced or Involuntary Disappearance என்கின்ற செயற்குழுவின் பிரதிநிதிகள் இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு இலங்கைக்கு விஜயம் ஒன்றை மேற்கொண்டு திருகோணமலை கடற்படை முகாமில் இருந்த நிலக்கீழ் சித்திரவதை முகாம்களை நேரடியாக சென்று பார்வையிட்டிருந்தார்கள். அவர்கள் விஜயம் மேற்கொண்ட சித்திரவதை முகாம்களில் ஏராளமானவர்கள் தடுத்து வைக்கப்பட்டு சித்திரவதை செய்யப்பட்டதை அவர்கள் உறுதிப்படுத்தியும் இருந்தார்கள்.
We have also visited the former secret detention facility in the Navy base in Trincomalee.
அவர்கள் விஜயம் மேற்கொண்ட நிலக்கீழ் தளங்களின் சுவர்களில் சித்திரவதைக்கு உட்படுத்தப்பட்டவர்கள் தமது இரத்தத்தினால் எழுதியிருந்த பல விடயங்களையும் உலகின் கண்களுக்கு முன்பு அவர்கள் வெளிப்படுத்தியிருந்தார்கள்.
Yes, we visited the, the Navy base in, in Trincomalee. In fact, we visited only the sector of the former secret detention center. Uh, we visited the place with uh, C I D personnel uh, who explained to, to us the investigation that is being taking place. We visited the, the cells, the underground cells. Uh, we visited the place where interrogation and torture uh, took place. We saw the dates of uh, some of the people that wrote in the, in the walls uh, in the underground detention center. Clearly, some of the latest numbers are from two thousand ten. The investigation started, as you know, in two thousand nine. If there was a, an effective Investigation, probably some life could have been saved. But because of the lack of eff- effective judicial remedies, some lives were lost. We, we believe that that is an important site, an important discovery that should be properly investigated. So far, only eleven potential victims, uh, were placed in that detention center, but based on the numbers of cells and the years that it, it was used, uh, it's very likely that many more people were held in that, uh, detention center.
இருட்டறை இரும்பு கூண்டினுள் இடப்பட்ட இளைஞர்கள் இருக்கின்றார்களா இல்லையா என்று அவர்களது உறவுகள் ஊரூராக சந்தி சந்தியாக தேடிக்கொண்டிருக்க, இந்த உறவுகளின் தமிழ் அரசியல் தலைமைகள் இந்த விடயத்தில் என்ன செய்தன அந்த நேரத்தில் என்கின்ற கேள்வி இந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்கின்ற உங்களது மனங்களில் எழலாம். ஒரே ஒரு புகைப்படம் அதற்கான பதிலை வழங்கும் என்று நினைக்கின்றேன். இந்த புகைப்படத்தை பாருங்கள். தனது மகனையோ மகளையோ தொலைத்துவிட்ட ஒரு தமிழ் தாய் சிங்கள தலைவர் ரணில் விக்ரமசிங்கவின் கால்களில் விழுந்து அவரது கால்களை பிடித்துக் கொண்டு கதறி அழுகின்ற காட்சி இது. இந்த புகைப்படத்தில் ரணில் விக்ரமசிங்கவுக்கு அருகில் காணப்படுகின்ற தமிழரசுக் கட்சியின் தலைவர் மாவை சேனாதிராஜாவை பாருங்கள். அந்த தமிழ் தாயின் உணர்வுகளை எந்த வகையிலுமே அவர் பிரதிபலிக்கவில்லை. முகத்தில் அனுதாபமோ அல்லது தனது உடம்பில் ஓடுகின்ற தமிழ் இரத்தம்தான் அந்த தாயினது உடம்பிலும் ஓடுகின்றது என்கின்ற உணர்வோ கூட இல்லாமல் தனக்கும் அந்த பெண்ணுக்கும் எந்தவித சம்பந்தமுமே இல்லாதது போன்று காட்சி தந்து கொண்டிருக்கின்றார். தமிழ் மக்கள் விடயத்தில் தமிழரசுக் கட்சியின் ஒட்டுமொத்த நிலைப்பாடு கிட்டத்தட்ட இப்படித்தான் இருந்து வருகின்றது. தமிழ் மக்கள் பற்றிய அக்கறை துளியும் இவர்களுக்கு கிடையாது. தமிழ் மக்களின் உணர்வுகளை இவர்கள் என்றைக்குமே பிரதிபலித்தது கிடையாது. சொகுசு வீடுகளுக்காகவும் பார் லைசன்சுகளுக்காகவும் வாகன பெர்மிட்டுகளுக்காகவும் வாயை பிளந்து கொண்டு அலைந்து திரிவதைத் தவிர தமிழ் மக்களில் தாங்களும் ஒரு அங்கமென்றுணர்ந்து இவர்கள் செயற்படுவது என்பது அரிதிலும் அரிது. திருகோணமலை கடற்படை தளத்தில் செயற்பட்டு வந்த ரகசிய நிலக்கீழ் சித்திரவதை முகாம்களுக்கு பொறுப்பாக இருந்த கடற்படை அதிகாரியின் பெயர் ஆர் பி எஸ் ரணசிங்க. இவர் ஒரு சந்தர்ப்பத்தில் அந்த முகாமில் தமிழ் இளைஞர்கள் அழைக்கப்பட்டு விசாரணைகளுக்கு உட்படுத்தப்பட்டிருந்ததை ஒப்புக்கொண்டார். அதேவேளை அங்கு தடுத்து வைக்கப்பட்டிருந்த அத்தனை பேருமே விசாரணைகளின் பின்பு விடுவிக்கப்பட்டு விட்டதாகவும் தெரிவித்திருந்தார்.
தடுத்து வைக்கப்பட்டு விசாரணைக்கு உட்படுத்தப்பட்ட நபர்களின் பெயர்கள் என்ன? விடுவிக்கப்பட்டு விட்டதாக அவர் கூறுகின்ற நபர்களின் விவரங்கள் என்ன? விடுவிக்கப்பட்டவர்கள் இப்பொழுது எங்கே இருக்கின்றார்கள்? எத்தனை காலம் அவர்கள் சிறைகளில் அடைத்து வைக்கப்பட்டிருந்தார்கள்? அந்த நிலக்கீழ் சித்திரவதை முகாம்களில் என்னென்ன கொடுமைகள் எல்லாம் நடந்தேறியிருந்தன? இது போன்ற கேள்விகளை யாருமே அந்த அதிகாரியிடம் கேட்கவும் இல்லை. அந்த அதிகாரியும் அதனை கூறவும் இல்லை. அந்த நேரத்தில் ஸ்ரீலங்கா அரசாங்கத்துடன் கொஞ்சி குலாவிக் கொண்டிருந்த தமிழரசுக் கட்சி இந்த விடயத்தை அடுத்த கட்டத்திற்கு நகர்த்தும் எண்ணம் துளியும் இல்லாமல் தமது பிரத்யேக சலுகைகளுக்காக பேரம் பேசுகின்ற காரியத்தில் தான் கண்ணும் கருத்துமாக இருந்தார்கள். ஒரே ஒரு சம்பவத்தை மாத்திரம் கூறி நிகழ்ச்சியை நிறைவு செய்ய விரும்புகின்றேன். பதினோரு தமிழ் இளைஞர்கள் காணாமலாக்கப்பட்ட சம்பவம் தொடர்பாக சர்வதேச அழுத்தங்கள் ஏற்பட்டதை தொடர்ந்து அந்த சம்பவம் விசாரணைகளுக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டது. அந்த விசாரணைகளின் போது அந்த சம்பவத்திற்கு பொறுப்பாக இருந்தவர்கள் என்று குற்றம் சுமத்தப்பட்டிருந்த அத்தனை கடற்படை அதிகாரிகளையும் கவனமாக பாதுகாத்தது ஸ்ரீலங்காவின் ஆட்சி. அந்த ஆட்கடத்தல் படுகொலை சம்பவத்தில் நேரடியாக சம்பந்தப்பட்ட அத்தனை பேரும் பாதுகாப்பு வலைப்பின்னலுக்குள் மிக கவனமாக நகர்த்தப்பட்டார்கள். அந்த சம்பவத்திற்கு பொறுப்பாக இருந்த வசந்த கரன்னாகொட என்கின்ற கடற்படை அதிகாரியை கைது செய்வதற்கு ஸ்ரீலங்காவின் காவல்துறை விருப்பம் தெரிவித்திருந்த போதும் அந்த கைதுக்கு பலவிதமான தடைகளை அரசாங்கம் விதித்து வந்தது. அது மாத்திரமல்ல, தமிழ் இளைஞர்கள் பலர் கடத்தப்பட்டு படுகொலை செய்யப்பட்டதற்கு காரணமாக இருந்தவர் என்று சர்வதேச மனித உரிமை அமைப்புகள் சாட்சியங்களுடன் குற்றம் சுமத்தியிருந்த வசந்த கரன்னாகொடவுக்கு இலங்கையில் அதுவரை எந்த அதிகாரிக்குமே வழங்கப்படாத விருதும் கடற்படை அதிகாரி ஒருவருக்கு வழங்கப்படக்கூடிய அதியுச்ச விருதான அட்மிரல் ஆஃப் the fleet என்கின்ற பதவி வழங்கி அழகு பார்த்தது ஸ்ரீலங்கா அரசாங்கம். இதில் நாம் கவனிக்க வேண்டிய விடயம் என்னவென்றால், தமிழரசுக் கட்சி முண்டு கொடுத்து கொண்டிருந்த நல்லாட்சி என்கின்ற காலத்தின் போதுதான் இந்த அநீதி நடந்தேறியிருக்கின்றது என்பதுதான். அந்த நேரத்தில் ஸ்ரீலங்கா அரசாங்கத்தின் பங்காளியாக இருந்த தமிழரசுக் கட்சி இந்த விருதுக்கு எந்த எதிர்ப்பையும் தெரிவிக்கவில்லை. அந்த கடற்படை அதிகாரியை தமிழரசுக் கட்சி ஒரு குற்றவாளியாக அடையாளம் காண்பிக்கவில்லை. அந்த தமிழ் இளைஞர்களின் படுகொலைக்கான நீதியை தமிழரசுக் கட்சி கோரி நிற்கவில்லை.
Tamil இளைஞர்கள் கொடுமையாக சித்திரவதை செய்யப்பட்டு படுகொலை செய்யப்பட்ட திருகோணமலை நிலக்கீழ் சித்திரவதை முகாம் விவகாரத்தை ஐநா கைகளில் எடுத்திருந்த போதும், அதற்கான ஆதாரங்கள் பலவற்றை சர்வதேச மனித உரிமை அமைப்புகள் முன்வைத்திருந்த போதிலும் கூட, தமிழ் மக்களின் அரசியல் கட்சி என்று நாம் நேசிக்கின்ற தமிழரசுக் கட்சி அந்த விசாரணையை அடுத்த கட்டத்திற்கு கொண்டு செல்லவும் இல்லை. அந்த விசாரணை என்கின்ற அனலை தீமூட்டி நீதியை நோக்கி நகர்த்திச் செல்லவும் இல்லை. விசாரணைகளை தொடரும்படியான அழுத்தங்களை வழங்கவில்லை. நீதி கோரி மக்களை திரட்டி போராடவில்லை. ஊடகங்களில் ஒரு செவ்வி கூட இந்த விடயம் பற்றி அவர்கள் வழங்கவில்லை. இன்று வரை எந்த ஒரு தேர்தல் மேடையிலும் இந்த விவகாரம் பற்றி அவர்கள் வாயே திறக்கவில்லை. இலங்கையில் யுத்தம் முடிவடைந்து பதினைந்து ஆண்டுகள் கடந்துவிட்டன. குண்டுச் சத்தங்களும் துப்பாக்கி வேட்டு ஓசைகளும் மறைந்துவிட்டன. ஆனால் தமது பிள்ளைகளை தேடி அலையும் தமிழ் தாய்மாரின் அழுகை குரல்கள் மாத்திரம் ஓயாமல் இன்னும் ஒலித்துக் கொண்டேதான் இருக்கின்றது.
Taste Daily. Taste the Daily.